Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நட்டதுலேருந்து துளிரும் வரல, ப்ளஸ் வந்து பூவுமே வரல, செடி வந்து வச்ச மாதிரியே இருக்குது, புதுசாக துளிரே எடுக்கலை. அதை எப்படி இந்த மாதிரி துளிர் வந்து புதுசாக புது துளிர் வந்து எடுக்க வைக்கிறது? இதுக்கு வந்து நம்ம எக்கச்சக்க ஃபெர்டிலைசர்லாம் சொல்ல போகிறதில்ல, சரிங்களா? ஒரே ஒரு ஃபெர்டிலைசர் தான் இது. வந்து எல்லாத்துக்குமே காஸ்ட் அண்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம வந்து ரெடி பண்ணுறதுமே ஈஸி, அதாவது வேஸ்ட்டாக போகிற பொருள் தான். மேக்ஸிமம் வந்து இது ரெடி பண்ணுறது ஒரு 10 ரூபா தான் ஆகும்னு வச்சுங்களேன். ஒரு செடிக்கும் இல்லை, ஒரு 20 செடிக்கே ஒரு 10 ரூபா தான் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே, அதாவது இது ஒரு பூச்சி விரட்டியாகவுமே இருக்கும், ப்ளஸ் வந்து செடியோட க்ரோத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த விதத்தில் பார்த்தாலுமே இது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு ஃபெர்டிலைசராக யூஸ் ஆகும். செடியில் பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது இது ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். இருக்கிறதுலே வந்து நீங்கள் எதை ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்களோ வச்சுலையோ, இது ஒரே ஒரு ஃபெர்டிலைசர் இருந்தால் போதும். நீங்கள் ரோஸ் செடிகளில், பூச்செடிகளில், எல்லா செடிக்குமே, நீங்கள் காய்கறி எந்த செடிக்காக இருந்தாலும் இது மட்டும் கொடுத்தா போதும், ஈல்டு வைஸ் சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? இது வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், நான் அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட போது சொல்லியிருப்பேன். நான் இது வரைக்குமே ஒன் ஆஃப் the என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில், அதாவது நான் யூஸ் பண்ணுறதுல ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசர்னால் இது ஒன்று தான். சரிங்களா? அது என்னென்னா மீன் அமிலம். அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், அதாவது ரெடி பண்ணுறதை போடுறோன்ட்டு. அது இப்போ தான் டைம் கிடச்சிது, அதுக்கான வீடியோ தான். நம்ம வந்து இதுக்கு எடுத்துக்கிறது வந்து மீனோட வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மீனை வந்து சமைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுலேருந்து 1000 மீனோட வேஸ்ட்டு வரும் இல்லைங்களா, அதை வச்சு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம ஒரு 3 பொருள் தான். இதை வந்து மீனை வச்சும் பண்ணலாம். அதாவது இந்த மீன் கழிவு வந்து கிடைக்காதப்ப மீனை வச்சு பண்ணிக்கலாம். ரொம்ப லோ காஸ்ட்டாக இருக்குன்னா அந்த மீனை வச்சு பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. இதுக்கு ஆல்ட்ரேஷனை வந்து வெல்லம் யூஸ் பண்ணலாம். ஆனால் சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஒயிட் கலர் சர்க்கரை அதை யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி வந்து ஒன்று நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், இது ரெண்டுத்தில் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி அளவு ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு அரை கிலோ மீன் கழுவி எடுக்கிறோன்னா அதுக்கேற்ற அதை விட அதிகமாக, அதாவது 3/4 கிலோ வந்து 1 கிலோ கூட போடலாம். அதாவது நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் இல்லை வெல்லமாக இருந்தாலும் அதோட கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். அதோட கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகாது. மூணாவது பொருள் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். அதாவது நல்லா வந்து பழுத்து கனிஞ்சு போன வாழைப்பழம். அது இது வந்து வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். இது மேக்ஸிமம் இந்த அரை கிலோன்ற பட்சத்தில் ஒரு 3லேருந்து 4 வாழைப்பழமே போடும். ஆனால் நான் இது இருக்கிறது எல்லாத்தையுமே போட போகிறேன். இது அதிகமாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி எதில் ரெடி பண்ண போகிறோன்றது பிளாஸ்டிக்கு, அப்புறம் இந்த மண்பானை, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் ரெடி பண்ண பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான நாளில் கரெக்டான ஒரு ஃபார்மெட்டல் லிக்விடில் வந்து ரெடி ஆகிடும். எதில் ரெடி பண்ணக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணாடி ஜார் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் மட்டும் யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? இதில் வந்து தண்ணி வந்து சுத்தமாக கலக்கவே கூடாது. அதாவது நீங்கள் வீணாக இருந்தாலும் சரி, இது வந்து நான் கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே அப்படியே வெளியில் வச்சுருந்ததுனால இதில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது.
இந்த இதில் நான் இப்போ எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மீனோட வந்து தலை ஒரு ரெண்டாக இருக்கும், மீதி எல்லாமே அந்த மீனோட வந்து குடல் மட்டுமே எடுத்திருக்கேன். மற்றபடி இது மட்டும்தான் இல்லை, நீங்கள் எதை வேணாலும் எடுக்கலாம், மீனோட வேஸ்ட் எது வேணாலும் எடுக்கலாம். இது எடுக்க பார்த்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும். அந்த பாக்டீரியா வந்து இதை வந்து அதை சாப்பிட்டு லிக்விட் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிறது வந்து ஈஸியாக இருக்கும். மற்றபடி இந்த முள்ளெல்லாம் அரித்து ரெடி ஆகிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்னு வச்சுங்களேன். அதனால் இது என்ன பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும். அதனால தான் இதை எடுத்திருக்கேன். இதே இது நான் போன வாட்டி செய்ய பார்த்து எல்லாமே போட்டு, அதாவது டோட்டலாக வந்து அந்த மீனோட வேஸ்ட் எல்லாமே போட்டு செஞ்சேன். அதோட முள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் லைட்டாக கொஞ்சம் இருக்கும், அந்த லிக்விடில் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம ரெடி ஆகி வர பார்த்து அதை முள்ளோட கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ இப்படி போடுறது சுத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த மீன் போட்ட மாதிரியே தெரியாது, அந்த லிக்விடாகவே ஃபுல்லாக மாறிடும். லைட்டாக வந்து வடிகட்டுற மாதிரி இருக்கும், மற்றபடி உள்ளே வேறு ஒன்றுமே இருக்காது. சரிங்களா? அளவு முக்கியம். அளவு நீங்கள் எடுக்கிற மீனோட அளவோட ஒரு 2 மடங்காச்சு, 1.5லேருந்து 2 மடங்கு வந்து அந்த நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ அதோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். முக்கியமாக வந்து தண்ணி ஊற்றவே கூடாது. நீங்கள் இந்த சர்க்கரை போட பார்த்து கொஞ்ச நேரத்தில் வந்து அதுவே வந்து லிக்விடாக மாற ஆரம்பிச்சிடும். சர்க்கரை போட்டு கிளறி விட பார்த்து அதுவே வந்து லிக்விடாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அந்த ஒரு லிக்விடு வந்து ரெடியே ஆகாது. தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. இந்த லிக்விடு வந்து ஒரு 20லேருந்து 25 to 30 நாளில் ரெடி ஆகிடும். இது வந்து நிறையா வந்து இந்த நுண்ணுயிரி வர்றதுனால நீங்கள் மண்ணுக்கு ஊற்றினாலும் சரி, இல்லை ஸ்ப்ரே பண்ணி விட்டாலும் சரி, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலுமே செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். அது இல்லாமல் மண்ணுக்கு விடுறீங்கன்னு பார்த்து மண்ணோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பார்த்து அந்த செடியிலுமே எந்த ஒரு பூச்சுமே வராது. அதனால் இது 2 in 1 use ஆகும். இது ஒரு லிக்விடே போதும். அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சு விட்டீங்கன்னா, எதுக்கு நான் இந்த அரை கிலோ மட்டும் செய்கிறேன்னா, இதே இது நான் போன வாட்டி வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து செஞ்சுருந்தேன். அது என்கிட்ட இன்னுமே அந்த லிக்விட் இருந்துட்டு தான் இருக்குது. அதே போல் இது யூஸ் பண்ணுற அளவுமே ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அளவு முக்கியம் சொன்னோமோ அதே மாதிரி இது யூஸ் பண்ணுற அளவுமே ரொம்ப முக்கியம். அதை பற்றியும் பார்ப்போம். அது இந்த மாதிரி ஒரு நல்ல வந்து கனிஞ்சு அழுகி போன வாழைப்பழமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இது வந்து ஃப்ரீயாகவே கடையில் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன், நான் ஒரு 20 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒரு அரை கிலோவுக்கு வந்து ஒரு 4 வாழைப்பழம் வரைக்கும் போடலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா போடுறதுனால பிரச்சனை வராது, போடலாம். கம்மியாக போட தேவையில்லைன்னு வச்சுங்களேன். ஒரு மினிமம் ஒரு 4ஆச்சும் போடணும். நான் வந்து இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது ரெடி ஆகிட்டு வந்துட்டதுக்கப்புறம் யூஸ் பண்ணுற அளவு வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் அதிகமாக போட்டு செடிங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து செடி வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு 90% இருக்குது. அதனால் அளவுன்றது ரொம்ப முக்கியம். அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா 10 லிட்டரு அளவு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு 30 ml தான் கலக்கணும். அதாவது 1 லிட்டரு தண்ணிக்கு 3 mlன்ற கணக்கில். இதோட க்ரோத் வந்து நல்லா கொடுங்க. நீங்கள் மாட்டின அதிகமாக ஊற்றி அடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் செடி கருகிடும், செடி வந்து செத்துரும். இதுக்கு வந்து நிர்வாகம் வந்து பொறுப்பே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அளவு சொல்லிட்டோம். அளவு ரொம்ப முக்கியம். அளவு வந்து நோட் பண்ணிங்க கண்டிப்பாக.
ஆனால் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் பூச்செடி கொடுத்தாலும் சரி, இல்லை ஏதாவது நீங்கள் காய்கறி செடிக்கு அந்த மாதிரி எந்த செடி கொடுத்தாலுமே வந்து காய்கறி செடி கொடுக்க பார்த்து வைக்கிற காய் வந்து கொட்டாது, அந்த பூ வந்து கொட்டாது, ஃபுல்லாகவே வந்து காய் பிடிக்கும். இந்த மாதிரி லேயராகவே இப்போ உங்களுக்கு அதிலே தெரியும், அந்த தண்ணி வந்து லிக்விட் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு அந்த சர்க்கரையில் பட்ட இடம்லாம். இது வந்து இன்னும் நல்லா கலக்கி விட பார்த்து நல்லாவே உங்களுக்கு இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறது ஒரு 25 நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நான் முன்னே செஞ்சு வச்சது காட்டுறேன். ஓகேங்களா? எந்த அளவுக்கு இருக்குது. இது கிட்டத்தட்ட செஞ்சே ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆகுது. அதனால தான் அந்த வாட்டி நான் திட்டமாக, அதாவது கம்மியான அளவு மட்டும் செஞ்சுக்கிறேன். மேக்ஸிமம் வந்து இதை அதிகமாக செய்யாதீங்க. யூஸ் நல்லா நிறையா இருந்துச்சுன்னா மட்டும் அதிகமாக செய்யுங்க. எந்த அளவுக்கு அப்படியே அந்த பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும், அது வாசனையுமே அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு மீன் போட்டதுக்கான ஒரு வாசனையே வராது. ஓகேங்களா? இதை வந்து நல்லா ஒரு க்ளீனான ஒரு குச்சை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அதாவது அந்த மீன் அடியில் இருக்கிறதும் நடுவில் இருக்கிற சர்க்கரை ப்ளஸ் அந்த வாழைப்பழம் எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்றா, அதாவது அடையாளம் தெரியாத மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் அந்த லிக்விட் மாதிரி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். அது அப்படியே அந்த லிக்விட் ரெடி ஆகிறது தான் அந்த உங்களுக்கு 25 நாள் டைம் எடுக்கும். 25 நாளுன்றது கிளைமேட்டை பொறுத்தும் மாறும். அதாவது ரொம்ப வெயில் அடிச்சதுன்னா கொஞ்சம் உடனே ஆகிடும். நீங்கள் மழை டைமில் ரெடி பண்ண பார்த்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி மீனுக்கு ஏற்ற மாதிரி இது மாறும். நம்ம சாதாரணமாக இங்கே வீட்டில் கிடைக்கிற இந்த ஆற்று மீன், குளத்து மீன், அந்த மீன்லாம் எடுக்க பார்த்து கொஞ்சம் அதோட கழிவில் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் செரித்து அந்த பாக்டீரியா வந்து அதை சாப்பிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதுவே கடல் மீன் ஓரளவுக்கு நம்ம சின்ன சின்ன மீனாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அதோட லிக்விட் வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து அதோட குடல் மட்டும் எடுத்துருக்கோம். மற்ற பார்ட்ஸ்லாம் எடுக்க பார்த்து கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சுங்களேன், ரெடி ஆகாது இருக்காது. அதை ஃபுல்லாக வந்து அந்த பாக்டீரியா சாப்பிட்டு அந்த லிக்விடாக ரெடி பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் ரெடி ஆகாத போகாது. கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 5 நாள் 10 நாள் முன்ன பின்ன ஆகும்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். இப்போ இப்படி இருக்கிறது எக்ஸாக்டாக ஒரு வந்து 15லேருந்து 20 நாளில் பார்த்தீங்கன்னா இப்படி மாற ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நம்ம பழசாக வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த மீன் அமிலம், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த ப்ராசஸ் நடக்கும்னு வச்சுங்களேன். ஏற்கனவே இதில் பாக்டீரியா நமக்கு இருக்கும், அது இப்போ இதில் ஆட் பண்ண பார்த்து இன்னும் ஈஸியாகவே க்ரோத் வரும். அதனால் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ. இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவாக ரெடி ஆகிடும். இதை ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிழலான இடத்துல வந்து நல்லா டைட்டாக வந்து காற்று உள்ளே போகாத மாதிரி மூடி வச்சுருங்க. தினமும் முடிஞ்சால் தினமும் அதை வந்து குலுக்கி விடுங்க மூடிட்டு. இதில் வந்து ஒரு கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் மட்டும் மூஞ்ச கிட்ட வைக்காமல் எட்டையை வச்சு லைட்டாக திறந்து விட்டிங்கன்னா அந்த கேஸ் வந்து போயிடும். இல்லைனா வந்து கேஸ் ரொம்ப ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கேஸை மட்டும் அப்பப்போ நம்ம லீக் பண்ணி வெளியே எடுத்துடணும். அதேமாதிரி இது அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற பாட்டிலோட கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் கால்வாசி செஞ்சிருந்தேன்னா அதிகபட்சம் ஒரு அரை அளவு வரைக்கும், அதாவது அந்த டப்பாவில் வந்து ஒரு அரைவாசி வரைக்கும் லிக்விட் வந்து ரெடி பண்ணலாம். இந்த அளவுக்கு வந்து கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த கேஸ் ஃபார்ம் ஆக பார்த்து நமக்கு பிரச்சனை வராது. நம்ம குளிக்க விடுறதும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வந்து அந்த லிக்விட் ரெடி ஆகுறது.
முக்கியமாக வந்து அந்த எடுத்துக்கிற வந்து பாக்ஸ், அதாவது அந்த டப்பா வந்து கரெக்டாக எடுத்துங்க நீங்கள் எதில் ரெடி பண்ண போகிறீங்களோ. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள், அதாவது நேற்று நாம் ரெடி பண்ணோம். இன்றைக்கி மார்னிங் பார்த்து எந்த அளவுக்கு அது நல்லா நுரைச்சி அந்த புளிச்சு போய் வருது பார்த்தீங்களா. அந்த பாக்டீரியா வந்து அந்த லிக்விட் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிது. அந்த மீனோட வேஸ்ட்லாம் வந்து சாப்பிட்டு அதை வந்து லிக்விடாக மாற்ற ஆரம்பிச்சிட்டு இருக்குது. ஒரே நாளில் நல்ல ஒரு ரிசல்ட் வந்துட்டுருக்குது சரிங்களா. மேக்ஸிமம் வந்து இது நல்லா நேலான இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. நான் வீடியோவுக்கு தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் சரிங்களா. அதே போல் இந்த ஈ வந்து உள்ளே போகாத அளவுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணுற அந்த 15 நாளைக்கு அப்புறம் ஓப்பன் பண்ண பார்த்தோங்க, இந்த ஈ உள்ளே போகாத அளவுக்கு உடனே வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் ஆச்சு குளிக்க குளிக்க அந்த கேஸ் வந்து வந்துச்சுன்னா அதை வந்து ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, ஒரு 25 நாள் கழித்து நம்ம லிக்விட் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி பார்ப்போம்.